வணக்கம். நான் இன்றைக்கி ஆப்பத்துக்கு கடலை குழம்பு வச்சுருந்தேன். அந்த குழம்பு எப்படி பண்ணேன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் வேக வச்ச கொண்ட கடலை, உப்பு போட்டு வேக வச்ச கொண்ட கடலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் கூட அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஒரு ஸ்பூன் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு கட்டாயம் போடணுங்கிற அவசியம் இல்லை. இதை நம்ம தண்ணியில் நல்லா அரைச்சி வைக்கணும் மிக்சியில். அப்புறம் உப்பு தேவை, தேங்காய் எண்ணெய் தேவை, மசாலா பொடிகள் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி. அப்புறம் எண்ணெயில் வதக்குறதுக்கு நீளவாக்கில் நறுக்குன ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு தட்டினது. இது நமக்கு தாளிக்கிறதுக்கு தான். பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை. இப்போ நம்ம சட்டி அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விடணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் தாளிச்சிட்டு, இப்போ நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விடணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொடிகள் எல்லாத்தையும் போடணும். இதில் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிட்டு இதில் ஒரு அரை கப்பு தண்ணி நான் விட்டுருக்கேன். இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் இதை வேக விடணும். த அதுக்கப்புறம் தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா அதை நல்லா நம்ம கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு அதில் நம்ம வேக வச்சுருந்த கொண்டக்கடலை, அரைச்சி வச்சுருந்த தேங்காய் மசாலா, உப்பு, தேவைக்கு தண்ணி எல்லாம் நம்ம விட்டுட்டு இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இந்த குழம்ப ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் கொதி வந்த உடனேயே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் குறைஞ்ச தீயில கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஃபுல் தீயில ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, தெரிஞ்சது மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஆப்பத்துக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.